ட்ரக் அடிக்டான SRIKANTH SRIKANTH கைது செய்யப்பட்டிருக்காரு. இது பல சேனலில் பார்த்துருப்பீங்க, செய்தியாக பார்த்துருப்பீங்க. அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் அவரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அதற்கடுத்து அவரோட சேர்ந்த கிருஷ்ணான்னு ஒரு நடிகர் அரெஸ்ட் ஆகியிருக்காரு. ஸோ இதை பற்றி இவ இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலர் பேப்பரில் பார்த்தீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது என்ன, இது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, தமிழ் திரையுலகத்தில் யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான கொக்கைனுக்கு அடிமையாக இருக்காங்க, அந்த கொக்கைன்னா என்ன, அது என்ன மாதிரியான போதையை கொடுக்கும், இதை வச்சு என்ன லாபி பண்ணிகிட்டு இருக்காங்க சினி ஃபீல்டில், யார் யாரெல்லாம் இதில் இருக்கிறார்கள், பெரிய பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் வந்து பெயர்கள் எல்லாம் இதில் அடிபடுது, நடிகைகள் பேர் அடிபடுது, இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து என்னென்னா, இந்த கொக்கைன் அப்படின்றது கொக்கோ அப்படின்ற இதுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுகளில் தான் கண்டுபிடிக்கப்படுது. ஆயிரத்தி அதாவது அந்த காலத்தில் எல்லாருமே சாராயம் வந்து மனிதன் தோன்றிய காலத்துலேருந்து எதையோ கொட்டையை காய்ச்சி குடிச்சிருப்பான் அப்படின்றது வேறு விஷயம். ஆனால் இது கொக்கைன்னு ஒரு பொருள், இதில் போதை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றம்பதுகளில் தான் இது ஒரு போதைப் பொருளாக கண்டுபிடிக்கப்படுது. இது எங்கே இருந்து வருது அப்படின்னா பொலிவியா, பெரு போன்ற நாடுகளில் வந்து என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் அமெரிக்க நாடுகளில் தான் இது வந்து பயங்கரமாக விளைவிக்கப்பட்டு உலகம் பூரா வந்து கடத்தப்படுகிறது. இந்த கொக்கைன் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு ரேட் இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா இந்தியாவில் அது ரேட்டு கம்மி தான். அதாவது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு அரேபியன் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து கம்மி தான். ஆனால் யூஎஸில் அது வந்து பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. எந்தெந்த நாட்டில் என்னென்ன விலை விற்கிது டாலர்களில் அப்படின்றத நான் போடுறேன். இந்த சார்ட்டை சைடில் பார்த்துருங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதோட ம ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது டாலர்கள் வருது. எண்பதுலேருந்து எண்பத்தைந்து டாலர்கள் வருது. அப்போ அதை இப்போ அதன்படி கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் ஒரு கிராம் நான் சொல்கிறது கிலோ இதெல்லாம் கிடையாது, ஒரு கிராம் கொக்கைன் வந்து வெள்ளை கலரில் ஒரு பொடி மாதிரி இருக்கும். இதை வந்து இதோட ரேட் வந்து இந்தியாவில் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ வந்து இது வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகள்லேருந்து வந்தால் கூட இதோட ரேட் வந்து இங்கே கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் சில போதை வஸ்துக்கள்லாம் ஆப்கானிஸ்தான்லேருந்து பஞ்சாப் வழியாக பாம்பே வழியாக இங்கே நம்ம ஏரியாக்கெலாம் வருது, உலகம் பூரா போய்கிட்டு இருக்கு. ப்ரௌன் சுகர் அப்படின்வாங்க, இன்னும் பல பேர்களில் ஒயிட் பவுடர்னுவாங்க, இது பல பேரில் அழைக்க அழைக்கப்படுது. ப்ரௌன் சுகர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தாறுமாறான ரேட்டு, கோடிக்கணக்கில் வரும். அதாவது வந்து ஒரு கிலோ வந்து இன்றைக்கி வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் ஒன்றரை கோடி, ஒரு கிலோ ஒன்றரை கோடி அப்படின்னா பார்த்துங்க. அதில் கலப்படம் பியூர் கலப்படம் பண்ணதெல்லாம் இப்போ வச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக வரும். இப்போ இந்த கொக்கைனை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நடிகர்கள் மத்தியில் எப்படி வந்தது அப்படி அப்படின்னு பா பார்த்தோம் அப்படின்னா சரக்கு அடிக்கிறதை தாண்டி ஹை லெவலில் வந்து இம்போர்ட்டட் சரக்கு அடிக்கிறது, அதற்கு தனியாக ஒரு குரூப்பே இருந்தது. இந்த பார்ட்டிகள்லாம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாயிரங்களில் ஆரம்பிக்குது. ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா அந்த கொக்கைன் புழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது என்ன ஆகுதுன்னா இதில் வந்து பெரிய ஆட்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகள்லாம் இதில் முக்கியமாக இருக்காங்க. ராஜ் சத்யன் பேர் வரைக்கும் இதுக்குள்ளே உள்ளே வருது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியும். பிரசாத் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். இவன் வந்து என்னென்னா ஏடிஎம்கேயோட ஐடி விங்கோட தலைவன்.
இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, இவன் ஒரு ப்ரொடியூசராகவும் இருக்கான், SRIKANTH-ஐ வைத்து படம் எடுத்திருக்கிறான். இவன் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா தரணும்னு SRIKANTH போய் கேட்க போய் அவருக்கு கொக்கைன் பழக்கத்தை உண்டாக்கி, இதுதான் ஸ்ரீ SRIKANTH கொடுத்துருக்க வாக்குமூலம். அதில் வந்து நான் அடிக்ட் ஆகிட்டேன், அதுக்கப்புறம் நானே தேடி போக ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு இருக்காப்புல. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, SRIKANTH ஒரு மிகப்பெரிய ட்ரக் டீலர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. SRIKANTH யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SRIKANTH வந்து இந்த ரோஜா கூட்டம் என்ற ரெண்டாயிரங்களில் வந்த படத்தில் ஒரு நாலஞ்சு படத்தில் நடித்ததோட இவர் மார்க்கெட் போயிருச்சு. ஒரு சாக்லேட் பாயாக சினி ஃபீல்டில் அறிமுகமானது. ரொம்ப க்யூட்டான ஆள், பார்க்கவே ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் இரு இருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் எப்படி இந்த ட்ரக் டீலிங்குள்ளே வந்தார் அப்படின்னா, எல்லாத்துக்கும் காரணம் அவருடைய மனைவி வந்தனா தான் அப்படின்றாங்க. இந்த வந்தனா யாருன்னா, ஒரு ஆகப்பெரும் ஆகப்பெரும் ஒரு டுபாக்கூர் பிஸ்னஸ் மேனோட பொண்ணு. இந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த டூ தௌசண்டில் அந்த இரண்டாயிரம் காலகட்டத்தில், இரண்டாயிரம் எண்டில் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு அந்த காலகட்டங்களில் SRIKANTH வந்து பீக்கில் இருக்க காலகட்டத்தில் SRIKANTH-ஐ லவ் பண்ணுது. இந்த பொண்ணு லவ் பண்ணுது. இந்த பொண்ணு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு பெரிய தொழிலதிபர் மகளாக தன்னை அறிமுகப்படுத்தி படுத்திக்கிறாப்புல இந்த வந்தனா. உடனே வந்து SRIKANTH-உம் அவளை அந்த பொண்ணை லவ் பண்ணி அவளோட நெருக்கமாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு மூன்று நான்கு மாதங்கள் ஒன்றா தங்கி இருக்கிறாங்க. இந்த பெண்ணை வந்து இவர் ரகசியமாக தாலி கட்டி திருமணம் செய்கிறார். யார்? இந்த வந்தனான்ற பொண்ணு. தா அப்புறம் பார்த்தா என்னன்னா, இவங்க குடும்பமே ஒரு பெரிய டுபாக்கூர் குடும்பம்னு சொல்லி SRIKANTH-க்கு தெரிய வருகிறது. இவர்கள் வந்து பிஸ்னஸ் மேன்ற பேரில் நம்மளை வளைத்து போட்டு நம்மளை வச்சு ஏதோ காய் நகர்த்துறாங்கன்றது தெரிஞ்ச உடனே SRIKANTH இந்த வந்தனாட்டிருந்து விலகுறாப்புல. விலகினோடனே இந்த வந்தனா வந்து பெரிய போராட்டம்லாம் பண்ணி கோர்ட் வரைக்கும் போய் வழக்கு தொடர்ந்து காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போய் விசாரித்து வந்தனாவோட இவர் வாழ்ந்திருக்காரு, தாலி கட்டியிருக்காருன்றது ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, நீ ஒழுங்காக சேர்ந்து வாழணும், இல்லை சிறைக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு மிரட்டலோட நீதிமன்றம் இந்த வழக்கை தீர்த்து வச்சதுனால SRIKANTH வந்து இந்த லேடி வந்தனா என்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். இவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா ஆக அந்த காலத்திலே அடிபட்டதுன்னா ஆகப்பெரும் டுபாக்கூர் குடும்பம், ஊரை உல அடித்து உலையில போடுற ஒரு பிஸ்னஸ் மேன் சொல்லிட்டு இருக்கவர் ஒரு டுபாக்கூர் பிஸ்னஸ் மேன் குடும்பம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. ஸோ இதுக்கிடையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தனா கல்யாணம் பண்ணிடுறாப்புல. ஆரம்பமே அபசகனமாக ஆரம்பித்தது என்ன ஆகுதுன்னா, ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க, அது வேறு, அது அவரோட பர்சனல். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னென்னா, இந்த வந்தனா வந்து எதற்காக SRIKANTH-க்கு டார்கெட் போட்டதுன்னா, சினிமாவில் பெரிய ஹீரோ வந்துடுவார், இவர் டாப்பில் வந்துடுவார். அப்போ வந்து இந்த இவர்களை வைத்துக்கொண்டு திரையுலகத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை இதெல்லாம் வந்து அனுபவிச்சுக்கணும், நம்ம ஒரு ஃபெமிலியர் ஃபெமிலியரான ஒரு ஹீரோவோட பொண்டாட்டி அப்படின்ற வகையில் நம்ம வந்து அதை பயன்படுத்தி நம்ம உள்ளுக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையோடு தான் வந்தனா வந்ததாக தெரிகிறது. இதில் என்ன ஆகுதுன்னா, வந்தனா ஒரு பெரிய ஆடம்பர பிரியை அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்தில் கூட பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கினதா தன்னுடைய வலைதள பக்கத்தில் போட்டிருக்காரு. ஒரு பொண்ணுக்கு எப்படி பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு எதுக்கு இந்த இது தேவை? அந்த அளவுக்கு ஒரு வசதியானவர்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக படமே கிடையாது. யாருக்கு?
SRIKANTH SRIKANTHுக்கு மார்க்கெட் போய் எவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறம் SRIKANTH எப்படி இவ்வளோ ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறான்ற ஒரு சந்தேகம் சினிஃபீல்டில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்போ நீங்கள் போய் கதை சொல்ல போய் யாராவது டைரக்டர் போய் சரி SRIKANTH சும்மா தானே இருப்பார், ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து புக் பண்ணி ஒரு ப ஒரு தெரிஞ்ச ஹீரோன்றதுனால வச்சு படம் எடுக்கலான்னு போனால் எப்போவுமே அஞ்சு படம் கையில் இருக்குது, நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்க, ஆறு மாதம் கழிச்சு வாங்க, ஒரு வருஷம் கழிச்சு வாங்கன்னு தட்டி கிடைக்கிற. அப்போ படமும் கிடையாது, ஆடம்பர செலவும் பிச்சுட்டு போகுது. இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா துபாய் கவர்மெண்ட் வந்து இப்போ என்ன என்ன பண்ணுறாங்கன்னா கோல்டன் விசான்னு சொல்லி சில பேரை மண்டையை கழுவி ஏமாற்றுவாங்க. இப்போ பயங்கரமாக லிங்க் உள்ள பெரிய பெரிய கோடீஸ்வரர்களோட லிங்க் உள்ள செலிப்ரிட்டிஸ்லாம் போட்டு அவனுக்கு கோல்டன் விசா தர மாதிரி தந்துடுவாங்க. தந்தவொடனே அந்த நபரை வச்சு அட்ரஸை வாங்கி பல பேரை மண்டையை கழுவி அங்கே வீடு வாங்கு, காடு வாங்கு அப்படின்னு சொல்லி துபாய் ஏமாத்துறது இப்போ துபாயில் ஒரு ஃபேஷன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வந்தனாவை கூப்பிட்டு வந்தனாவை இது பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா கோல்டன் விசா கொடுத்துறாங்க. உடனே வந்தனா உடனே துபாய் போகணும்ல, கோல்டன் விசா கொடுத்துட்டாங்கன்னா மரியாதை கிடையாதுல்ல. அப்போ காசு ஏது, மார்க்கெட்டும் கிடையாது, படமும் கிடையாத ஒரு புருஷன் இவன் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்றப்ப தான் இந்த ட்ரக் பிஸ்னஸில் முதல்ல ட்ரக் அடிக்டான SRIKANTH என்ன பண்ணுறா அப்படின்னா ரொம்ப அமைதியாகவும் அப்பாவியாகவும் இருந்த SRIKANTH காலப்போக்கில் மாறி மாறி ஒரு மிகப்பெரிய ட்ரக் மாஃபியாவாக மாறுறான். மாறி ஒரு வில்லனாக மாறக்கூடிய ஒரு நிலைக்கு வருது. ட்ரக் அடிக்ட் மட்டும் இல்லாமல் ட்ரக்கை விற்கிறதுக்கான வேலையை செய்கிறாப்புல. இது எங்கன்னா பொ பெரு, பொலிவியா போன்ற நாடுகள்லேருந்து இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் இருக்காங்க இல்லை, இவங்க வந்து கடத்திட்டு இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர்றதாக தகவல். அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னென்னா இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸை வச்சு இவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. ஓ அதாவது என்னென்னா ஒரு கிராமே நம்ம ரேட்டுக்கு, நம்ம வந்து இந்தியா ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வருது. இதே சவுதி அரேபியாவில் ஒரு கிராம் வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வரும். இதுதான் அங்கே அங்கேக்கும் நமக்குள்ள வித்தியாசம். ஸோ இப்போ இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரரூவா வருது அப்படின்னா ஒரு கிலோ எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க. பத்து கிராமு இருபத்தஞ்சி முப்பதாயிரரூவா இல்லை முப்பத்தஞ்சாயிரரூவா வருது. அப்போ ஒரு கிலோ வந்து மூன்றரை லட்ச ரூபா வரும். ஸோ இப்போ என்னென்னா இதை வைத்து நடிகைகளை ஏமாற்றி பார்ட்டிக்குன்னு கூப்பிட்டு அவர்களை இதில் அடிக்ட் ஆக்கிறது. அடிக்ட் ஆகிட்டு இந்த நடிகைகளை வைத்து பணக்காரங்களை கவர் பண்ணி இதை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருந்திருக்கான். யாருன்னா இந்த அதிமுக ஐடி விங்கை சேர்ந்த பிரசாத். இப்போ அவனை பிடிச்சி உள்ளே போட்டாங்க, உள்ளே இருக்கான். இப்போ இவனை வைத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நபர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எடப்பாடியார் இருக்கார் இல்லையா, முன்னாள் முதலமைச்சர், அவருடைய பையனை, ஏன்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய இடத்து பசங்களை உள்ளே இழுத்து போட்டு அவனையும் போதைக்கு அடிமையாக்கிடுவான். இல்லைன்னா ஒரு நாள் அதை பயன்படுத்த வைத்து அதை வீடியோ எடுத்து வச்சுருவான். இல்லைன்னா அதை பயன்படுத்தக்கூடிய பெண்களோட லிங்க் பண்ணி விட்டுட்டு அவனை வீடியோ பண்ணி ஃபோட்டோ பண்ணி வச்சுருவான். அதுக்கப்புறம் எங்கேனாலும் உன்னை காட்டி கொடுத்துருவேன், நீ தான் என்னை காப்பாற்றணுன்ற மாதிரி இறங்குவாங்க. இப்படி இறங்கினவன் தான் அந்த பிரசாத். ஐடி விங்கில் போய் அதிமுக ஐடி விங்கில் போய் பல வேலைகளை பார்த்து கொண்டிருந்தவன் ராஜ் சத்தியனை உள்ளே இழுக்கிறான். ராஜ் சத்தியன் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இவனை நம்ம எடப்பாடியார் மகனையும் அங்கே வர வச்சு எடப்பாடியார் மகனும் இந்த பார்ட்டியில் அட்டன் பண்ணியிருக்காப்புல. அதே மாதிரி ராஜ் சத்தியனும் இந்த பார்ட்டியில் அட்டன் பண்ணியிருக்காப்புல. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு லாபியை ரெடி பண்ணி இந்த டீமில் தான் எல்லாருமே இருக்காங்க. இப்போ SRIKANTH என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா இதை ட்ரக்கை வந்து இப்போ நீதிபதிகிட்ட போய், ஐயா நான் தெரியாமல் பழகிட்டேன், எனக்கு வந்து நான் ட்ரக் அடிக்ட் ஆகிட்டேன், என்னை நீங்கள் தான் விடுவிக்கணும், எனக்கு பெயில் கொடுக்கணும்னு கேட்டால் கேட்டு ட்ரக் அடிக்ட் மட்டும் கிடையாது, கா கிலோ அவர் வீட்டிலேருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்போ கா கிலோவோட ரேட் என்னன்னு பாருங்கள், கிட்டத்தட்ட லட்சங்களில் போகும். இதே இதோட வேல்யூ சவுதியில் இருந்தது அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருக்கும். யார் SRIKANTH வைத்திருந்த இது வெளிநாட்டுக்கு கொண்டு போனால் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்ச ரூபா வேல்யூ உள்ள சரக்கை கையில் வச்சுருந்துருக்காப்புல. அதே மாதிரி பல நடிகைகளை ஏமாற்றி ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகையெல்லாம் SRIKANTHஐ பற்றி எப்படியெல்லாம் அந்த போதைப் பொருளை SRIKANTH பயன்படுத்துவார், எப்படியெல்லாம் வந்து இது எங்கேருந்தெல்லாம் வருது, என்னை எப்படியெல்லாம் உதட்டு கீழே அந்த போதைப் பொடியை என்னை கம்பல் பண்ணி தடவிட்டு ரெண்டு நாள் நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரில. அதுக்கப்புறம் வேறு செக்ஸுவலாக சில விஷயங்களையும் ஸ்ரீரெட்டி சொல்லியிருக்காப்புல. அவரோட அவருடைய எந்த உறுப்பில் வைத்து இந்த இதை பயன்படுத்தினாங்க SRIKANTH அப்படின்ற மாதிரியான மிக மோசமான விஷயங்கள் எல்லாம் இவர்கள் பார்ட்டிலாம் இவ்வளோ கொடூரமாக இருக்குமா அப்படின்றது இந்த விஷயத்துலேருந்து நமக்கு வெளியே வந்தது. எப்படியோ வந்து இந்த பிரசாத்ன்றவன் மாட்டினதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த ட்ரக் மாஃபியா இங்கே இருக்கக்கூடிய இந்த கொகைனை பயன்படுத்தக்கூடிய இந்த இந்த குரூப்பு ஃபுல்லாமே போலீஸ் வந்து ஒரு ரவுண்டப் பண்ணிருச்சு அப்படின்னு பார்க்கலாம். இதில் பல நடிகர்கள் நடிகைகள் எல்லாமே இருக்காங்க. பலரும் வந்து அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ பயன்படுத்துகிறவங்கள சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவர்களை கொண்டு போய் மனநல காப்பகத்துலேயோ இல்லை வந்து ரிஹாபிலிட்டேஷன் சென்டரில் போய் சேர்க்கணும்னு சொல்லுது. ஆனால் அதே நேரத்தில் SRIKANTH போன்றவர்கள் இதை வியாபாரம் பார்த்துருக்காங்க, பலருக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படின்றதுனால SRIKANTHஐ ஒரு சீரியஸாக வந்து நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு சீரியஸாக எடுத்து அவரை கைது செய்திருக்கிறது. அடுத்தடுத்து அவர் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர முடியுமான்னு தெரியல. அதே மாதிரி இந்த பிரசாத்ன்றவனு வெளியே வர முடியுமான்னு தெரில. இவர்கள் எல்லாம் அதிமுக லாபியில் உள்ளே போய் எடப்பாடியார் மகனை உள்ளே கொண்டு வந்து ராஜ் சத்யன் என்ற பரபரப்பான ஒரு சட்டமன்ற ஒரு மதுரை சட்டமன்ற உறுப்பினருடைய மகனாக இருக்கக்கூடிய, அதுவும் கட்சியில் வந்து கொஞ்சம் டேலண்டட் பர்சனாக இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த ராஜ் சத்யனை உள்ளே இழுத்து ராஜ் சத்யனுக்கு இதனுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ராஜ் சத்யனுக்கும் போலீஸ் டார்கெட் போட்டிருக்கு. இப்படி வந்து பல்வேறு கோணங்களில் அந்த விசாரணை போயிட்டு இருக்கும்போது பல மார்க்கெட் போன நடிகைகள் பல நடிகைகளை வைத்து இதை வந்து வியாபாரம் செய்து பலரை அடிக்ட் ஆக்கி ஏமாற்றி பணம் பறித்திருக்கிறது. இது இதன் மூலமாக ட்ரக் அடிக்ட் ஆக்கி சம்பாதிச்சிருக்கிறது ஒரு பரபரப்பை த தமிழ் ஃபீல்டில் ஏற்படுத்தியிருக்கு. இது போக சில உச்ச நட்சத்திரங்கள் இது போன்ற கொகைனுக்கு அடிமையாக இருப்பதும் உச்ச நட்ச நட்சத்திர நடிகைகளும் சிலர் அதுக்கு உடந்தையாக இருப்பதாகவும் தகவல் வருது. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.